பிரசித்தி பெற்ற திருக்கோவில்களில் நாள்தோறும் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் வெகு விமரிசையாக நடைபெற்று வருகின்றன. பக்தர்களை பரவசம் அடைய செய்துள்ள இந்த நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குகிறோம். இனி ஆன்மீக செய்திகள் உங்களுக்காக. ராமநாதபுரம் மாவட்டம் ரகுநாதபுரத்தில் உள்ள ஸ்ரீ வல்லப ஐயப்பன் ஆலயத்தின் மண்டல பூஜை மற்றும் ஆராட்டு விழாவை முன்னிட்டு ஆலயத்தில் கொடியேற்றம் மற்றும் முகூர்த்த கால் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கொடிமரத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு உற்சவ கொடியேற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முகூர்த்த கால் நடப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதி மக்கள் திரளாக பங்கேற்று ஐயப்பனை வழிபட்டனர். அக்னிஸ்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை மாநகரில் அமைந்துள்ள அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் மார்கழி மாத தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு கோவில்களின் 5ஆம் பிரகாரத்தில் அமைந்துள்ள பெரிய நந்தி பகவானுக்கு சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு அபிஷேகம் நடத்தி மலர் மாலை அணிவித்து மகா தீபாராதனை செய்தனர். பெருந்திரளான பக்தர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்று நந்தி பகவானை வழிபட்டு வேண்டுதல் செய்தனர். நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் உள்ள வேதாரண்யேஸ்வரர் திருக்கோவிலில் மார்கழி மாத பிரதோஷத்தையொட்டி நந்தீஸ்வரருக்கு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. மஞ்சள், பால், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட 16 வகையான பொருட்களை கொண்டு நந்தீஸ்வரருக்கு மகா அபிஷேகமும் தீபாராதனையும் செய்யப்பட்டது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு நந்தீஸ்வரரையும் சிவபெருமானையும் வழிபட்டு பிரார்த்தனை செய்தனர். மார்கழி மாத தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே கோட்டாரில் உள்ள அருள்மிகு சக்தி விநாயகர் ஆதிசிவன் மற்றும் உஜ்ஜயினி மாகாளி அம்மன் கோவிலில் உள்ள சிவன் சன்னிதானத்தில் பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. ஆலயத்தில் உள்ள நந்தி தேவர் மற்றும் ஆதிசிவனுக்கு பால், பன்னீர், சந்தனம், தேன் உள்ளிட்ட 16 வகையான திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அலங்கார தீபாராதனையுடன் சமர்ப்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து மனமுருக வேண்டுதல் செய்தனர்.
கும்பகோணம் அருகே உள்ள தேப்பெருமாநல்லூரில் மறுபிறவி போக்கும் தலமான வேதாந்த நாயகி உடனாகிய விஸ்வநாத சுவாமி கோவிலில் மார்கழி மாத பிரதோஷத்தையொட்டி விஸ்வநாத சுவாமிக்கு 16 வகையான வாசனை திரவியங்களை கொண்டு அபிஷேகங்கள் செய்யப்பட்டன. தொடர்ந்து சுவாமிக்கும் அம்பாளுக்கும் வெள்ளி கவசம் சாற்றி புஷ்ப அலங்காரம் செய்து மகா தீபாராதனை நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமியை வணங்கி வழிபட்டனர். வேலூர் கோட்டையில் உள்ள ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் பிரதோஷத்தையொட்டி நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேக தீபாராதனை நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி அம்மன் உட்பிரகாரம் உலா வந்து நடைபெற்றன. திரளான பக்தர்கள் பக்தி கோஷங்களை முழங்க சுவாமியை வழிபட்டு வேண்டுதல் செய்தனர். கடலூர் மாவட்டம் கீரப்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ சோமநாதர் ஆலயத்தில் மார்கழி மாத பிரதோஷ வழிபாடு விமரிசையாக நடைபெற்றது. சிவபெருமான் முன்பு உள்ள நந்திக்கும் அம்பாள் முன்பு உள்ள நந்தி பகவானுக்கும் பால், தயிர், பன்னீர், மஞ்சள், விபூதி, சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு நறுமணப் பொருட்களால் அபிஷேகம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவின் சிறப்பம்சமாக உற்சவர் திரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ சோமநாதர் காளை மாட்டின் மீது அமர்ந்து சிவபுராணம் பாராயணம் செய்ய ஆலயத்தை சுற்றி வலம் வந்த காட்சி பக்தர்களை மெய்சிலிர்க்க வைத்தது. இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. காரைக்காலை அடுத்த திருநள்ளாறு ஸ்ரீ தர்பானேஸ்வரர் ஆலயத்தில் மார்கழி மாத தேய்பிறை பிரதோஷ பூஜையை முன்னிட்டு ஸ்ரீ நந்திகேஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று பக்தி கோஷங்கள் முழங்க நந்தி பகவானை வழிபட்டு பிரார்த்தனை செய்தனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் தச்சூர் கிராமத்தில் அமைந்துள்ள அமிர்தகடேஸ்வரர் திருக்கோவிலில் நடைபெற்ற மார்கழி மாத பிரதோஷ வழிபாட்டில் நந்தி பகவானுக்கு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் நடத்தி மலர்களை கொண்டு சிறப்பு அலங்காரங்கள் செய்து மகா தீபாராதனை நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் நமச்சிவாய நமச்சிவாய என்ற கோஷங்களுடன் சுவாமியை வழிபட்டனர். சேலம் மாவட்டம் மேட்டூரை அடுத்த மேச்சேரி கைகாட்டி வெள்ளார் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீராம பக்த ஆஞ்சநேயர் கோவிலில் ஹனுமன் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு தீர்த்தக்குட ஊர்வலம் விமரிசையாக நடைபெற்றது. மங்கள வாத்தியங்கள் முழங்க திரளான பக்தர்கள் பால்குடங்களை ஊர்வலமாக கோவிலுக்கு கொண்டு வந்து சுவாமியை வழிபட்டனர். தொடர்ந்து ராமபக்த ஆஞ்சநேயருக்கு பாலாபிஷேகம், தீர்த்தக்குட அபிஷேகம் செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து 108 கலச பூஜை செய்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். கடலூர் மாவட்டம் திருப்பாதிரி புலியூரில் உள்ள அருள்மிகு பெரியநாயகி உடனுரை பாட்டாளீஸ்வரர் திருக்கோவிலில் மார்கழி மாத பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தீஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்து மகா ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதி மக்கள் திரளாக பங்கேற்று நந்தீஸ்வரரை வழிபட்டனர். தேனி மாவட்டம் சுக்குவாடன்பட்டி அருகே ஜெயம் நகரில் பழமை வாய்ந்த அருள்மிகு ரத்னாம்பிகை சமேத தேவராஜ லிங்கேஸ்வரர் சுவாமி திருக்கோவிலில் பிரதோஷத்தை முன்னிட்டு மூலவர் லிங்கேஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. வண்ண மலர் மாலை அலங்காரத்தில் சிவபெருமான் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அதேபோன்று நந்தி பகவானும் வண்ண மலர் மாலைகளாலும் அருகம்புல் மாலைகளாலும் சிறப்பு அலங்காரத்தில் காட்சி தந்தார். பெருந்திரளான பக்தர்கள் பக்தி பாடல்களை பாடி சிவபெருமானையும் நந்தி பகவானையும் வழிபட்டனர்.
கைலையில் ஆட்டமாடி.
புதுச்சேரி வெள்ளலார் வீதியில் அமைந்துள்ள அருள்மிகு நந்திகேஸ்வரர் ஆலயத்தில் மார்கழி மாத பிரதோஷ விழாவை முன்னிட்டு நந்தி பகவான் மற்றும் நந்திகேஸ்வரருக்கு பால், தயிர், சந்தனம், தேன் மற்றும் பழ வகைகளால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. யாகத்தில் வைக்கப்பட்ட கலச நீர் ஊற்றி சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு நந்திகேஸ்வரரை தரிசனம் செய்து வழிபட்டனர். நினைத்தாலே முக்தி தருவும் திருவண்ணாமலை மாநகரில் அமைந்துள்ள அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் திருக்கார்த்திகை தீப திருவிழா நிறைவடைந்ததையொட்டி பிரயாசித்த பூஜை நடைபெற்றது. அண்ணாமலையார் கோவிலில் உள்ள கருவறை முன்பு புனித நீருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு மலை உச்சிக்கு கொண்டு செல்லப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தீபமலையின் மீது உள்ள அண்ணாமலையார் பாதத்திற்கு கொப்பரை வைக்கப்பட்ட இடத்திற்கும் மஞ்சள், பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றன. இதன் பின்னர் அண்ணாமலையார் பாதத்தில் புனித நீர் ஊற்றி சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பிராயசித்த பூஜையுடன் தீப திருவிழா முற்றிலும் நிறைவு பெற்றது.
அண்ணாமலை அம்பிகைக்கு, அர்த்தநாதீஸ்வரருக்கு, அர்த்தநாதீஸ்வரருக்கு, அண்ணாமலையாருக்கு, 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 அண்ணாமலையின் மன்னா போற்றி.
திருச்சி மாநகரில் பிரசித்தி பெற்ற தலைமை தபால் நிலையம் அருகில் உள்ள ஸ்ரீ சஞ்சீவி ஆஞ்சநேயர் ஆலயத்தில் மார்கழி மாத மூல நட்சத்திர வைபவத்தையொட்டி மகா சுதர்சன ஹோமம் நடைபெற்றது. ஆஞ்சநேய பெருமாளுக்கு ஹோமத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீரை கொண்டு அபிஷேகம் செய்து மகா ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமியை வழிபட்டு பிரார்த்தனை செய்தனர்.
அஸ்மின் விசேஷராசி சஞ்சீவி ஆஞ்சநேய சுவாமினாஹ.
திருச்சி துவாக்குடி அருகில் உள்ள திருநெடுங்காலநாதர் திருக்கோவிலில் மார்கழி மாத தேய்பிறை பிரதோஷத்தையொட்டி விநாயகர், நந்தியம்பெருமானுக்கு சிவன், அம்பாள் மற்றும் உற்சவமூர்த்திக்கு 16 வகையான அபிஷேகங்கள் நடத்தி சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுவாமிகளுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
திருச்சி மாநகர் கண்டோன்மெண்ட் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஐயப்பன் கோவில் பிரம்மோற்சவத்தையொட்டி சுவாமி ஐயப்பனுக்கு காவிரியில் ஆராட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. பெருந்திரளான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் பக்தி பரவசத்துடன் புனித நீராடி ஐயப்பனை வழிபட்டு மனமுருக வேண்டுதல் செய்தனர். கரூர் மாநகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் மார்கழி மாத பிரதோஷ விழா விமரிசையாக நடைபெற்றது. நந்தி பகவானுக்கு அபிஷேகம் செய்து பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்த பின்னர் வெள்ளிக்கவசம் சாற்றப்பட்டது. தொடர்ந்து நந்தி பகவானுக்கு தூப தீபங்கள் காட்டப்பட்டு நைவேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்ச கற்பூர ஆலாத்தியுடன் மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து நந்தி பகவானை தரிசனம் செய்து வழிபட்டனர். முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாகவும் சிறந்த குருஸ்தலமாகவும் விளங்கும் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் குரு பகவானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. பெருந்திரளான பக்தர்கள் கடலிலும் நாடு கிணற்றிலும் புனித நீராடி நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறையில் புகழ்பெற்ற குரு பரிகார ஆலயமான வதானேஸ்வரர் ஆலயத்தில் மார்கழி மாதத்தையொட்டி குரு தட்சிணாமூர்த்திக்கு தங்க கவசம் சாற்றப்பட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் தர்மபுர ஆதீன மடாதிபதி மற்றும் பக்தர்கள் திரளாக பங்கேற்று வழிபாடு செய்தனர்.